ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய பத்தாம் வகுப்பு இந்த இந்த தேர்வில் ஃபெயிலான மாணவர்கள் அடுத்து வருகிற துணை தேர்வுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பு இப்போது பள்ளி கல்வித்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பை தான் நம்ம இன்னைக்கு நம்முடைய சேனல் வழியாக பார்க்க இருக்கிறோம். ஸோ இவ்வாறு பத்தாம் வகுப்பு ஃபெயிலான மாணவர்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி கடைசி நாள், அதாவது ஜூன் ஒன்றுக்கு முன்னாடி விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த தேர்வுக்கு, இந்த துணை தேர்வுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டால், பத்தாம் வகுப்பு தேர்வில் தோல்வி அடைந்த மாணவர்கள் மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்வை எழுத இயலாமல் போனவர்கள், இவர்கள் இரண்டு சாராரும் இந்த பத்தாம் வகுப்பு தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இவர்கள் எப்படி விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் வகுப்பை பொது தேர்வை விண்ணப்பிக்க முடியாதவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிக்கு நேரில் சென்று விண்ணப்பிக்கலாம். அந்த தலைமை ஆசிரியர் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எந்த டேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரை காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக தனி தேர்வர்களாக இருந்தால், பள்ளியில் படிக்காத தனி தேர்வர்களாக இருந்தால் அவர்களும் விண்ணப்பிக்க வேண்டும். அவர்கள் எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், க இதே டேட்டு பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரை காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மாவட்ட கல்வி அலுவலகங்களில் அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்கள் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக இந்த அறிவியல் பாடத்தில் தோல்வி அடைந்தவர்களாக இருந்தால் இந்த அறிவியல் பாடத்தில் தோல்வி அடைந்த மாணவர்களும் இதே மாதிரி பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கு சென்று ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்தை பணமாக செலுத்தி ஒப்புகை சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒப்புகை சீட்டை இவங்க என்னன்னா பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். அந்த ஒப்புகை சீட்டின் அடிப்படையில் தான், அந்த ஒப்புகை சீட்டை சமர்ப்பிக்கும் போதுதான் அவர்களுக்கு ஹால் டிக்கெட் கிடைக்கும். எனவே இந்த ஒப்புகை சீட்டினை மேற்கண்ட மாவட்ட கல்வி அலுவலகத்தில் காண்பித்து, கல்வி அலுவலரிடம் காண்பித்து செய்முறை தேர்வுக்கான அந்த விண்ணப்பிக்கும் முறைகள், செய்முறை தேர்வு நடைபெறும் தினம், செய்முறை தேர்வில் எந்தைய தினம் என்றைக்கு நடைபெறும் ஆகியவற்றிற்கான அந்த தகவல்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் அலௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஸோ இது போக இந்த தனித்தேர்வர்களுக்கான மேலும் விவரங்களுக்காக D G E dot T N dot G O G O V dot in என்கிற இணையதளத்தில் கூடுதலான விவரங்கள் அறியப்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த பள்ளி கல்வித்துறை அறிவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக இந்த பத்தாம் வகுப்புக்கான தேர்வு கட்டணமாக ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்தாகவும் ஆன்லைன் பதிவு கட்டணமாக ரூபாய் எழுபதாகவும் மொத்த கட்டணமாக ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த கட்டணங்களை பள்ளியில் உள்ள சேவை மையத்தில், அதாவது தேர்வு கட்டணத்தை ஆன்லைன் பதிவு கட்டணத்தை தேர்வு சேவை மையத்திலும் பள்ளியில் பணமாகவும் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டும் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக இந்த பதினாறு ஐந்து வியாழக்கிழமை முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை ஆகிய நாட்களில் யாராவது விண்ணப்பிக்க தவறிவிட்டால் அல்லது விண்ணப்பிப்பதற்கான அந்த நாட்களை தவறிவிட்டால் அவர்களுக்கான சிறப்பு அனுமதியாக மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை முதல் நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பத்திற்கு சிறப்பு அனுமதி கட்டணமாக ரூபாய் ஐநூறு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த விண்ணப்பத்தினை இந்த விண்ணப்ப விவரங்களை நம்முடைய மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக ஆன்லைன் விண்ணப்பத்தில் பதிவு செய்த பிறகு தேர்வர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டு அந்த ஒப்புகை சீட்டு பயன்படுத்தித்தான் அரசு தேர்வுத்துறை பின்னர் அறிவிக்கும் நாளில் தேர்வு கூட நுழைவுச் சீட்டை அவர்கள் பெற இயலும் என்பதால இந்த ஒப்புகை சீட்டை பத்திரமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், பத்திரமாக பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய அறிவுரை. ஸோ ஸோ இவ்வளவு தகவல்களை நம்முடைய நேயர்களுக்காக நாம கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இந்த தனித்தேர்வர்களாக இருந்தாலும் சரி, பத்தாம் வகுப்பு ஃபெயிலான மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக இந்த தகவல்கள் பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.